Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இப்போ தமிழ் பங்குனி மாதம் எப்படி இருக்கும் பன்னிரெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிற பொது பலனை இப்போ பார்க்க போகிறோம். துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் பங்குனி மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் பெரிய ஹைலைட்டான விஷயம் உங்களுக்கு தெரியும். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி பங்குனி பதினஞ்சாம் தேதி இருக்குது. இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் இப்போ ஆறாம் இடத்துக்கு போகிறார். ஆறாம் இடம் அப்படின்னாலே சக்ஸஸ்ன்னு அர்த்தம், வெற்றின்னு அர்த்தம். ஒரு பக்கம் வெற்றியை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். இந்த மாதம் கோச்சாரத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல குரு இருக்கார். ஆக ஒரு நன்மை ரெண்டு தீமை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மாதத்தில் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆறாம் இடத்துல கிட்டத்தட்ட அஞ்சு கிரகங்கள் கோச்சாரத்தில் இந்த மாதம் சஞ்சரிக்கிறாங்க. அது உங்களுக்கு துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நன்மை, ஒரு பக்கம் நன்மை. ஆறாம் இடம்னா என்ன அப்படின்னா, ஆறாம் இடம்னா உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர். ஸோ யாரெல்லாம் வந்து நீங்கள் வேலையில் இருக்கீங்களோ, வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் இருக்குது. பட் அதுக்கு கொடுக்குற விலை தான் ஜாஸ்தி. அது மட்டும் இல்லை, நான் ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருக்கேன், எனக்கு வேலை அமையுமான்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கும் ட்ரை பண்ணுங்கள். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சனி பகவான் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வேலையை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. கடந்த காலத்தில் நான் வேலையை விட்டு வெளியே வந்துட்டேன், அல்லது என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படிங்கிறவங்களுக்கும் வேலை உண்டு. ஆக வயசானவங்களுக்கும் சரி, வேலையை விட்டு வெளியே வந்தவங்களுக்கும் சரி, வெளியேற்றப்பட்டவங்களுக்கும் சரி, இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் சனி பகவான் ஏதோ ஒரு வேலையை கொடுப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அந்த வேலையை தக்க வைக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். அப்படி இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது, வேலையில் மறைமுக தொல்லைகள் இருக்குது, இதுவும் இருக்குது. இந்த வேலையை பார்ப்போமா விட்டுருவோமாங்கிற மாதிரியான எண்ணங்கள் சூழ்நிலைகள் இருக்குது. ஆனாலும் நீங்கள் யாரெல்லாம் தேடிட்டு இருக்கீங்களோ வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும் பார்ப்பார். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களா, முயற்சி பண்ணுறீங்களோ, அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரெல்லாம் கடன் வாங்கலையோ இந்த மாதம் ஏதாவது ஒரு கடனை வாங்குங்க அல்லது கடனை க்ரியேட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, ஏற்கனவே எனக்கு கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, நான் பெருசாக கடன் வாங்கியிருக்கேன், வட்டி கட்டிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க வேலையை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டாம். குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், ஸோ உங்களுடைய ஆறாம் இடத்துல இத்தனை கிரகம் இருக்கிறது, உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், இது ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாது. அதனால் நமக்கு உடல் ஆரோக்கிய பாதிப்பு, தேவையற்ற விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள், கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது, அல்லது எதிர்பாராத பிரிவு, இதுதான் இந்த மாதத்தில் மெயினாக இருக்குது.
ஆக கடன் இருக்கிறவங்க நோயை பற்றியும் உடல் ஆரோக்கியத்தை பற்றியும் பெருசாக பயப்பட வேண்டாம். இல்லைன்னா கவனமாக இருங்கள். இந்த மாதத்தில் எனக்கு ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க அடக்கி வாசிங்க. வாய்ப்பு இருந்தால் ஹேரிங்கை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், முக்கியம். குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய வேலையாட்களை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல சர்வெண்ட் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த மாதத்தில் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தால் ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்களான்னா நார்மலாக தான் இந்த மாதம் ரிசல்ட்டு இருக்குது. எல்லாமே சக்ஸஸ். ஒரு பக்கம் சனி ஆறாம் இடத்துக்கு பதினஞ்சாந்தேதி வர்ற சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், அதில் நிறைய தடைகள், பிரச்சனைகள் இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது? கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சுருக்கீங்க, அது பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் பரவாயில்லை. இந்த மாதம் புதிய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள். அவசரம் அவசியம் இருந்தாலொழிய மற்ற புது பிளானிங் வேண்டாம். நடைமுறையில் ரொட்டீனாக என்னெல்லாம் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை பண்ணுங்கள். இந்த மாதத்தில் பயணம் போகிறதுல, ட்ராவல் பண்ணுறதெல்லாம் கவனமாக இருங்க. எல்லா விதமான உறவுகளையும் மெயின்டைன் பண்ணுங்கள். உறவுகளால் நமக்கு நன்மை, உறவுகளால் பிரச்சனைகள், உறவுகள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நான் சிறு தொழில் பண்ணுறேன், சுய தொழில் பண்ணுறேன், வீட்டில் வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணுறேன், குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் பிஸ்னஸில் நல்ல லாபம், வருமானம், சம்பாத்தியங்கள் இருக்குது. அதுலேயே நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கீங்க, ஏஜென்சி லைனில், ப்ரோக்கரேஜ் லைனில் இருக்கிற அத்தனை பேருக்கும் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய தொழிலில் உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. பட் நீங்களும் உங்கள் பார்ட்னரும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. இது உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் சரி, உங்களுடைய மேரிட்டல் பார்ட்னருக்கும் சரி, இதுதான் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் அது விஷயத்தில் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்றுமதி இறக்குமதி அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் வந்துடும். ஒரு பக்கம் உங்களுடைய எட்டாம் இடத்துல குரு செவ்வாய் சாரத்தில் இருக்கிறது. சா எதிர்பாராத தனவரவும் பொருள் வரவுமே உங்களுக்கு உண்டு. ரொம்ப காலமாக எனக்கு ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, முன்னோருடைய சொத்து இல்லை, கிடைக்கல, வருமானம் வரல அப்படிங்கிறவங்களுக்கு, அதன் மூலமாக எனக்கு ஒன்றும் பெரிய ரெவன்யூ இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய முன்னோர்கள் சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதை அனுபவிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. ஒருவேளை அந்த மாதிரி எதுவும் இல்லைங்கிறவங்களுக்கு கணவன் மூலமாக, மனைவியின் மூலமாக பொருள் வரவு கிடைக்கும், கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. அலிம் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களோட ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனம் செலுத்துங்க. அதில் ஒரு பிரேக் இருந்துகிட்ருக்கு. அண்டர் எஜுகேஷனுமே அப்படி தான் இந்த மாதம் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களோட உற்பத்தி தந்த, ப்ரொடக்ஷன் தந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் இல்லை.
இந்த மாதம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இதுவும் இந்த மாதம் ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் வந்து நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக கோல்டு பாண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்களாம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. இதிலெல்லாம் நமக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரியான ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும்னா நார்மலாக தான் இருக்குது. ஆக வருமானம் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், அதில் நிறைய தடை. ஸோ எது எப்படி இருந்தாலும் சரி, இந்த மாதத்தில் நான் ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன் அல்லது பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக இந்த மாதம் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், நான் க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சு, எனக்கு எப்போ வரும்னு தெரில, எப்போ கிடைக்கணும்னு தெரில அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதெல்லாமே இந்த மாதம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மறுபடியும் சொல்கிறேன், மெயின்டைன் பண்ணுங்கள். அதோட உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் நல்லாவே இருக்குது. நட்பு வட்டாரம், அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் சகாயம், இது அத்தனையுமே இந்த மாதத்தில் உண்டு. ஆக இந்த மாதம் துலாம் ராசியில் பிறந்த உங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு தெய்வ அனுகூலத்தை நீங்கள் பெரிய லெவலில் கூட்டுங்க. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் சுமாராக இருக்கும். அதனால் இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறவங்க அடக்கி வாசிங்க. டிவோர்ஸ் அப்ளை பண்ணவங்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய சான்சஸ் இருக்குது. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, எப்போ நடக்கலைன்னு தெரியலங்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதம் சுமாரான பலன் தான் உங்களுக்கு. அப்படி மேரேஜ் ஆனாலும் அது நார்மலாக தான் இந்த மாதம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் எல்லா விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. ஏன்னா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சனி உங்களுடைய எட்டாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்குறதுனால கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. பெரியவர்களோட பேசும்போது தொடர்பு கொள்ளும் போதெல்லாம் அடக்கி வாசிங்க. உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை, வேலையில் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கான உத்தரவாதம் இல்லை. உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு வேலையில் கோஆப்ரேட் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற காலகட்டங்களும் இந்த மாதம் இல்லை. அதனால் எல்லா விஷயங்களும் இந்த மாதம் உங்களுக்கு நார்மலாக இருக்கிற மாதிரி தோற்றம். அப்நார்மலாக தான் சில விஷயங்கள் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நான் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கினேன், சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லாமே நல்லா அமையிற மாதிரி தோற்றம். எல்லாத்துலேயுமே நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் இது மாதிரியான முயற்சிகளில் இருங்க. மற்ற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கவனம். குறிப்பாக இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் ஒபிசிட்டி, தைராய்டு, டயபெட்டிக் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. குறிப்பாக முகம், அதுலேயும் கண் சம்மந்தப்பட்ட, இஎன்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். உடம்புல ப்ராப்ளம் வந்தால் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள், அசால்ட்டாக இருக்காதிங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பிரம்மாவுடைய வழிபாடு ரொம்ப முக்கியமாக பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லை, எங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கோ அடிக்கடி போங்க. அதுலேயும் நீங்கள் குறிப்பாக பைரவருடைய வழிபாடும் தன்வந்திரி பகவானே பிரதானமாக கும்பிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.